Hi friends, welcome to my channel. சுவிதாவின் கதை நேரத்தில் நம்ம இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோன்னா, சித்தர்களோட பெருமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, புலிப்பாணி சித்தரை பற்றி தான். என்ன அவரோட வரலாறு என்ன, அவரோட பெருமைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாமா? புலிப்பாணி சித்தரோட குரு யாருன்னா போகர். புலிப்பாணி சித்தர் வந்து சீன தேசத்தில் தான் அவரோட பூர்வீகம். போகர் வந்து பழனியில் முருகனுக்கு வந்து மூலிகைகளால் உருவாக்கின படலத்தில் இவரோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. நான் என் பெருமானுக்கு முருகனுக்கு சிலை செய்ய ஆசைப்படுறேன். நான் வடிக்கும் முருகனை தரிசித்த மாத்திரத்திலேயே உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் விலகிடணும், மனநோயும் விலகிடணும். எனவே நோய் தீர்க்கும் மூலிகைகள்லாம் பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிட்டார் இவரோட குருவான போகர். 9 வகை மூலிகைகளும் விஷத்தன்மை கொண்டவையாற்றே, விஷ மூலிகைகளை எப்படி மனிதனை குணப்படுத்த, மாறா அவை ஆளை இல்லையா கொல்லும் அப்படின்னு சந்தேகம் கேட்டார். உடனே போகர், புலிப்பாணி நீ கவலை கொள்ளாதே, 9 மூலிகைகளும் குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்தால் நவபாஷணன்ற மருந்து கிடைக்கும். இந்த மருந்தை நேரடியாக சாப்பிட்டால்தான் மரணம் சம்பவிக்கும். ஆனால் நவபாஷண சிலையாக வடித்து அதோட அபிஷேக பொருட்களை எல்லாம் கலந்து கொடுக்கும்போது அது விஷத்தன்மைக்கு பதிலாக மருத்துவ தன்மையாக பெறும். மேலும் நவபாஷணத்தோட வாசம் பட்டாலே போதும், மனிதன் புத்துணர்வு பெறுவான்னு சொன்னார். உடனே புலிப்பாணி சித்தரும் மகிழ்ச்சி அடைந்தார். குருநாதர் சொன்னது போலவே புலியில் ஏறி சென்று 9 வகை மூலிகைகளையும் கொண்டு வந்து கொடுத்தார். பழனிக்கு செல்பவர்கள் போகரை மட்டும் இல்லை, புலிப்பாணி சித்தரையும் நிச்சயமா மனசுல நினைக்கணும். புலிப்பாணியே குருவின் கட்டளை ஏற்று நவபாஷண சிலையின் காவலராக ஆனார் என்றோ சொல்வது உண்டு. அதனால நோயுற்றவர்கள் புலிப்பாணி சித்தரை மனதார நினைச்சாலே அவரே நேரில் வந்து மருந்து தருவதாக ஐதீகம். இவரோட இயற்பெயர் வந்து புலிப்பாணி என்பது இல்லை. ஒரு நாள் போகர் வந்து குடிப்பதற்கு தண்ணி கேட்க தம் குருநாதர் கேட்டுட்டாரேன்றதுக்காக ஒரு புலியை வசியப்படுத்தி அதன் மீது ஏறி சென்று வெறும் கையாலேயே போதிய தண்ணீர் திரட்டி கொண்டு வந்து தந்தார். இது புலி மேலே சென்று பாணி கொண்டு வந்ததால் இவர் புலிப்பாணி என்று அழைக்கப்பட்டார். புலியின் தவ பலத்தை உணர்ந்து உலகம் அறிந்து கொள்வதற்காக இவரது குருவான போகர் சண்முக நதியில் இருந்து நீர் கொண்டு வர இவரை பணிந்தார். நதிக்கரை வரை சென்ற புலிப்பாணி கையில் ஒரு பாத்திரமும் இல்லைதான் ஒரு தபலோபத்தில் அந்த நதியின் நீரை எடுத்து ஒரு பாத்திரமாக மாற்றி அந்த நீரை ஊற்றி அபிஷேகத்துக்கு கொண்டு வரலானார். அதிலிருந்து அவர் புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். புலிப்பாணி சித்தரும் தன் குரு போகரை போலவே பழனியிலேயே சமாதியானார். புலிப்பாணி வைத்தியம், புலிப்பாணி ஜோதிடம், புலிப்பாணி ஜாலம், புலிப்பாணி பூஜா விதி போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். இவர் எழுதிய ஜோதிட நூல் தமிழுக்கும் ஜோதிட கலைக்கும் கிடைத்த அரும்பெரு கொடை என்றால் மிகையில்லை. இந்த நூலை முறையாக பயன்படுத்தால் எவரும் தங்களின் பலன்களை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம். இவர் நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்தையே பிரதிபலிக்கிறார். ஜாதகத்தில் 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் கிரகம் இருந்தால் செவ்வாய் தோஷம் ஏற்படும். இதனால குடும்பத்தில் ஒற்றுமை குலையும், விவசாயம் பாதிக்கும். இவர் வழிபட்டால் செவ்வாய் கிரகத்தின் அருள் கிடைத்து நிலத்தகராறு, சொத்து தகராறு, வழக்குகள் அகன்று வெற்றி கிடைக்கும். சொந்த வீடு, நிலம் இல்லாதவர்கள் இந்த பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமண தடை நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். புலிப்பாணி சித்தரோட பெருமைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.